Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெண்டு விதமான சட்னி பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கடலைப்பருப்பு இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்கல, நான் உளுந்து ஒண்டி சேர்க்குறேங்க. கடலைப்பருப்பு உளுந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம அதை வறுத்துக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா வந்து இந்த உளுந்து வந்து கொஞ்சம் தீஞ்சிரும், அதனால் சிம்மில் இருக்கட்டும். 3 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வதங்குற நேரத்தில் கொஞ்சமாக நான் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துப்போம். இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம இதில் வந்து வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் தாங்க நாங்கள் போட போகிறோம். தக்காளிலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் வண்டி போட்டு செய்கிற ஒரு சூப்பரான சட்னி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேங்க. மீடியம் சைஸாக இருந்தால் 4 5 சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 4 சேர்த்துக்கோங்க. அதாவது இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 பேருக்கு நான் செய்கிறேன். இப்போ இது நல்லா நம்ம வதங்கி எடுத்துக்கலாம். இது வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா நமக்கு கரிஞ்சிரும். அப்புறம் நம்ம சட்னி நமக்கு டேஸ்ட் கிடைக்காது, தீஞ்ச நாத்தம் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கி வந்துட்டோம். வந்ததுமே இதில் கொஞ்சமாக நான் புளி சேர்க்குறேன். உங்களுக்கு புளி வேண்டான்னா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் புளி சேர்த்து செய்யும் போது நல்லாயிருக்கும். நான் ஒரு சின்னதாக கோலி உருண்டை, சின்ன கோலி உருண்டை சைஸ்க்கு நான் புளி சேர்க்குறேங்க. அதிகமாக புளி சேர்த்துறாதீங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கும். அப்புறம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக கறி லீவ்ஸு, அப்படி இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இதை ஆற வச்சுட்டு அரைக்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா மையாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் வாயில் வந்து மாட்டுற மாதிரி நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அந்த உளுந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரைப்படாத மாதிரி
ரொம்ப மையாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையுமே சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு ஒரு 2 தடவை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாங்க. நிமிஷத்தில் நமக்கு முடிஞ்சிடும். காலையில் நம்ம அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்திலோ ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் நம்ம இந்த சட்னியை செய்யும் போது பசங்களும் சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும், ஈஸியாகவும் நமக்கு வேலை முடியும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 விதமான சட்னி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி போட்டிருக்கேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஹோட்டலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரியான தக்காளி சட்னி தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே நமக்கு வதங்கிடுச்சு. இது அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நமக்கு அந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி நமக்கு வந்திருக்கு, தெரியுதா? நீங்கள் அப்படியே வதக்காமல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இது நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் அதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் உளுந்து, இதில் ஒரு 1 இல்லை 2 காஞ்ச மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உளுந்தும் கடுகும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அது கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம அந்த சட்னியில் அப்படியே நம்ம எடுத்து ஊற்றிட வேண்டியதான். இதில் லாஸ்ட்டாக நீங்கள் கறி லீவ்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தாளிப்பை சட்னியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம சட்னி நமக்கு ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு தாளித்து ஊற்றியாச்சு. இந்த சட்னி சூப்பராக இருக்கும். சுட சுட ஒரு முறு முறு தோசை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா ஒரே மாவில், அதாவது இட்லிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தோசையும் நல்லா சூப்பராக முறுமுறுன்னு சொல்லலாம். அது எப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேங்க லிங்க்கு. நீங்கள் என்னோடய சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான வெங்காய சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாங்க இப்போது தக்காளி சட்னி செய்யலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இதில் வந்து ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து உங்களோட காரம் எப்படியோ அதுக்கு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மிளகா சேர்த்துக்கிறேன். நீட்டு மிளகா 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அந்த பூண்டு அந்த காஞ்ச மிளகாலாம் நல்லாவே வதங்கி வரட்டுங்க. இது உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2 காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம இதில் வந்து ஒரு 2 வெங்காயத்தை, அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம், அதை நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச வெங்காய சட்னியில் நம்ம வந்து தக்காளி எதுவும் போடல. இந்த தக்காளி சட்னியில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம் சேர்க்குறேங்க. மீடியம் சைஸு, பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்றே போதும். இது நல்லா வதங்கி வரட்டும்.
வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம வந்து இதில் தக்காளியை சேர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து இந்த வெங்காய சட்னி நம்ம அரைக்கிற விஷயம் அப்படின்னும் போது ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைக்கும் போது நமக்கு அந்த ஒரு மாதிரி பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். நீங்கள் வதக்காமல் நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு வெங்காயம் ஸ்மெல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த சைஸில் ஒரு 4-5 தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெங்களூர் தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு தக்காளி இருந்தால் அதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெங்களூர் தக்காளியை விட நாட்டு தக்காளியில் நம்ம செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பெங்களூர் தக்காளி வாங்குறதால நான் வந்து இதை சேர்க்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இது பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சு நாங்கள் வேக வைக்கணுங்க. ஏன்னா நமக்கு அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா அது மசிஞ்சு நமக்கு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி பச்சையாக நீங்கள் எடுத்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நம்ம வதக்கும் போது தக்காளியும் வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துடும். அதுக்கு தான் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நான் அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் மூடி வைக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வைங்க. நான் அந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் நம்ம படணும் இல்லையா, இல்லை ஒரே பக்கமாக வந்துடும். அதனால் எல்லா பக்கமும் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம அப்படியே மூடி வைக்கும் போது அடி பிடிச்சிரும். எப்பவுமே இந்த அரைக்கிற விஷயத்தில் அடி பிடிச்சிச்சுன்னா ஒரு வெங்காயம் நமக்கு அடி பிடிச்சாலுமே நமக்கு என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல் வந்து சட்னி ஃபுல்லாகவே நமக்கு கெடுத்துரும். அதனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை எடுத்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு திருப்பியும் ஒரு 2 நிமிஷம் நான் மூடி வைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நல்லாவே அது மசிஞ்சு வந்துடும். அந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அரைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, தண்ணிலாம் பிரிஞ்சு நமக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு மசியலைன்னா நல்லாவே நல்லா குத்தி விட்டுக்கோங்க. இது மாதிரி குத்தி விட்டுட்டு நம்ம இதை இப்போது அப்படியே ஆற வச்சுட்டு அரைச்சிடலாங்க. அவ்வளோதான், நமக்கு தக்காளி சட்னி நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற தக்காளி சட்னி மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் போனால் நமக்கு தக்காளி சட்னி தனியாக ஒரு விதமாக வைப்பாங்க இல்லையா, அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா நம்ம குத்தி விட்டுக்கிறேன். பூண்டெல்லாம் கூட நல்லா வெந்துடுச்சுன்னா நமக்கு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த பூண்டு ஸ்மெல்லும் நமக்கு வராதுங்க. எப்பவுமே நீங்கள் இது மாதிரி கொஞ்சமாக மூடி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கறி லீவ்ஸ் அப்படி இல்லைன்னா இது மாதிரி கொத்தமல்லி இலைகள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த கொத்தமல்லி இலைகளோ இல்லைன்னா வந்து கறி லீவ்ஸும் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும், நமக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு நான் ஒன்று எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் நமக்கு காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நீங்கள் கடுகும் உளுந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்ச அந்த சட்னி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் அப்படியே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் செஞ்சு வச்சிங்கன்னா நைட்டு வரைக்குமே சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வந்து இது மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம ஒரு கொதி விட்டு எடுக்கிறதுனால இந்த சட்னி பார்த்திங்கன்னா நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு, நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு திக்காக வேணால் தண்ணியில் எதுவும் சேர்க்காம நீங்கள் அரைச்சிடுங்க. அப்போ நமக்கு நல்லாவே திக்காக கிடைக்கும். இது மாதிரி நல்லாவே நம்ம இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அதை தள்ளிக்கலாம். ஏன்னா அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு வராது இல்லையா, அதனால் இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து ஒரு தடவை மிக்சியில் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு தடவை கொதிக்கட்டும். கொதிச்சதுமே நம்ம சட்னி நமக்கு ரெடி ஆகிடும். சூப்பரான வெங்காய சட்னியும் தக்காளி சட்னியும் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ரெண்டு சட்னியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கங்க. இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இது மாதிரி நம்ம தாளிக்கும் போது நமக்கு கெட்டு போகாது. நம்ம காலையில் செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட நமக்கு நைட்டு வரைக்குமே நல்லா இருக்குங்க. கெட்டு போக சான்ஸ் கிடையாது. வெங்காய சட்னியும் அப்படி தான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய ஃபஸ்ட் சேனல் பார்த்தீங்கன்னா குக்கிங் டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD kitchen வேர்ல்டையும் சப்போர்ட் பண்ணுங்கள். RSD healthy கிச்சனையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.